TubeTamil வணக்கம். பாலஸ்தீன ஹமாஸ் பிரச்சனையில் பாலஸ்தீனத்தினுடைய முன்னணி தலைவர்களும் இப்பொழுது 20 வருட சிறை தண்டனைகளை, அதாவது 5 ஆயுட்கால சிறை தண்டனையை ஏற்று பாலஸ்தீனத்தினுடைய நெல்சன் மண்டேலா என்று போற்றப்படுகின்ற மார்வன் பர்ஹவுட்டியை உடனடியாக கைதிகள் பரிமாற்றத்தில் விடுதலை செய்ய வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு கேட்டிருக்கின்றது. கைதிகள் பரிமாற்றத்தில் ஹமாஸினால் வழங்கப்பட்டிருக்கின்ற பெயர் பட்டியலில் இவருடைய பெயர் முன்னணியில் இருக்கின்றது. இப்பொழுது கட்டார் நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எகிப்து, அமெரிக்கா, கட்டார் இணைந்த பேச்சுக்களில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இவர் இன்றைய நிலையில் பாலஸ்தீனத்திற்கு முன்னணி தலைவராக இருக்கின்றார். பாலஸ்தீனத்தின் நெல்சன் மண்டேலா என்று கூறப்படுவதற்கான காரணம், இவர் மேற்கு கரை பகுதியிலும் காசாவிலும் இரு தரப்பினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே ஒரு தலைவராக இவர் இருக்கின்றார். இவர் முன்னர் யாசர் அரபாத்தினுடைய பாத் கட்சியினுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருந்து இஸ்ரேலியர்களினுடைய படுகொலைகளுடன் தொடர்புடையவராக இருந்த காரணத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்ட பொழுது இவர் சொன்னது, இஸ்ரேலியர்களை கொல்ல வேண்டிய தேவை தனக்கு கிடையாது, ஆனால் தமது மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமித்த பகுதிகளில் இருந்து வெளியேற வேண்டும் என்று கூறியிருந்தார். கைதான இவருக்கு மிக மோசமான சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இவருடைய மகன் அரப் பாஹவுட்டி கூறுகின்ற பொழுது, தன்னுடைய தந்தையாரனுடைய பெயர் விடுதலை பட்டியலில் முதலாவதாக இருப்பது தெரியும், அவருடைய விடுதலைக்காகத்தான் தான் காத்திருக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். இவருடைய புகைப்படங்கள் பல சுவர்களில் வரையப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய ஒரு முன்னணி தலைவராக இவரை கருதுகின்றார்கள். இப்போது இருக்கின்ற யாசர் அரபாத்தினுடைய பாத் கட்சிக்கும் அதுபோல ஹமாஸ் அமைப்பையும் எடுத்துக்கொண்டால் இருவரையும் விட செல்வாக்கு மிக்க ஒருவராக இவர் இருக்கின்றார். ஏனென்றால் இன்று அனைவரையும் இணைக்கக்கூடிய ஒருவராகவும் இஸ்ரேலிய சிறை கொட்டடியில் 20 ஆண்டுகளாக இருந்து இஸ்ரேலினுடைய மனோநிலையை அறிந்த ஒருவராகவும் இவர் இருக்கின்றார். ஆனால் இப்பொழுதும் காசாவில் போராட்டம் நடத்துகின்றவர்களையே இவர் ஆதரிக்கின்ற காரணத்தினால் இவர் மீதான இஸ்ரேலினுடைய வெறுப்பு இருந்தாலும் இவருடைய விடுதலை அடுத்து வருகின்ற பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு தீர்வாக அமையும், அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு பொதுவான பாத்திரமாக இவர் இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்போது இருக்கின்ற நிலையில் தமது ஒரே ஒரு கடைசி நம்பிக்கை இவர்தான் என்றும் பாலஸ்தீன மக்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த பிரச்சனையினுடைய தீர்வு இவருடைய விடுதலையோடு தொடர்புபட்டு நிற்கப் போகின்றது என்பது இப்பொழுது கிடைத்திருக்கின்ற கட்டாரில் நடைபெறுகின்ற பாலஸ்தீன பிரச்சனையினுடைய பேச்சுவார்த்தை மேசையின் தகவலாக வெளியாகி இருக்கின்றது. இன்று வெளியாகி இருக்கும் தமிழக பத்திரிகையிலே 75,000 புதிய மருத்துவ இடங்கள் இந்தியாவில் உருவாக்கப்படும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 78வது சுதந்திர தினத்தில் பேசியிருக்கின்றார். இந்த வாய்ப்புகளிலே வெளிநாட்டு மாணவர்களும் இந்தியாவில் வந்து மருத்துவ கல்வியை பயில்வதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று கூறியிருக்கின்றார். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், இன்று ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் வெளிநாட்டு மாணவர்கள் பணத்தை கட்டி படிப்பதன் மூலமாக பாடசாலைகள் அதிக வருமானத்தை உழைக்கின்றன. இதனால் கல்வி என்பது மிகப்பெரிய வியாபாரமாக மாறியிருக்கின்றது. அந்த மேலைத்தேய வியாபார பாணியில் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய காயை நகர்த்தி இருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. இந்த 78வது சுதந்திர தின விழாவிலே மலர் தூவுதல், தியாகிகளை கௌரவித்தல் போன்ற பல நிகழ்வுகளும் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய தலையில் கட்டிய தலப்பாகையை பல வர்ணங்களில் வைத்து எல்லோருக்கும் கவர்ச்சி காட்டியதில் இருந்து பெண்களுக்கு எதிராக உறுதியான குரலை கொடுத்திருக்கின்றார். இந்த நாட்டில் நடைபெறுகின்ற சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக இருக்கின்றது. இதற்கு எதிரான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அது எல்லோரும் அறியும்படி வழங்கப்பட வேண்டும் என்றும் காட்டமான கருத்தை கூறியிருக்கின்றார். மருத்துவர் ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட சம்பவத்தின் பிரதிபலிப்பாக இது இருக்கின்றது. இந்தியாவில் ஏன் இது நடைபெறுகின்றது? 78வது சுதந்திர தினம் வந்தும் பெண்களுக்கான சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதுதான் நரேந்திர மோடி அவர்களினுடைய குரலில் சொல்லப்படாத செய்தியாக சர்வதேச பார்வையாகவும் இருக்கின்றது. இந்த நிகழ்வில் பழங்குடியினர் உட்பட இந்தியாவின் பல பிரிவில் இருந்தும் 6000 பேர் வரை விருந்தினராக கலந்து கொண்டார்கள். அன்று 40 கோடி மக்கள் இருந்த பொழுது பிரிட்டனிடமிருந்து சுதந்திரம் பெற்றோம். இன்று நாங்கள் 140 கோடி மக்களாக மாறிவிட்டோம். இனிமேல் இந்தியாவை உலக வல்லரசாக மாற்றுவதற்கு 280 கோடி கரங்கள் இருக்கின்றன. அவற்றை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். 2036ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டி இந்தியாவில் நடைபெற வேண்டும் என்பது தனது கனவு என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற விடயத்தையும் மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஏற்கனவே ஒரே நாடு ஒரே சட்டம் என்று அமெரிக்காவில் ரிச்சர்ட் நிக்சனால் கொண்டு வரப்பட்டது ஒரு பெரும் ஏமாற்று மோசடி என்பதை அமெரிக்க வரலாறு இப்பொழுது உணர்த்தி இருக்கின்றது. அது கருப்பர்களுக்கு எந்த சுதந்திரத்தையும் தரவில்லை. அதுபோலத்தான் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதிலும் என்னென்ன பலவீனங்கள் இருக்கின்றன என்பது விவாத பொருளாக இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் அரசியலில் 1 லட்சம் இளைஞர்கள் புதிதாக இணைய வேண்டும் என்றும் அவர்களை அணிதிரட்டும் பணிகள் நடைபெறுகின்றன என்றும் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய 78வது சுதந்திர தின சிறப்புரையில் கூறியிருக்கின்றார். வங்காளதேசத்தில் வசிக்கும் இந்துக்களினுடைய உரிமையை மத்திய அரசு பாதுகாக்க வேண்டும் என்று RSS தலைவர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி அக்காள் தங்கை உட்பட 3 பக்தர்கள் பலி. தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்திய காந்திமதி யானை. ஊட்டியில் சூர்யா படத்தில் நடித்து வரும் 115 ரஷ்யர்கள் குறித்து போலீசார் விசாரணை. இயக்குனர் சேரன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீசில் புகார். தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தது ஏன்? நடிகை குஷ்பு விளக்கம். முழுமையான அரசியலில் மிகவும் பரந்துபட்ட அடிப்படையில் ஈடுபட போவதாக கூறுகின்றார். கொல்கத்தா அரசு ஆஸ்பத்திரியை சூறையாடிய போராட்டக்காரர்கள் தவறான பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தகவல். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் சாமி தரிசனம் செய்த இஸ்ரோ குழு. விக்கிரவாண்டியில் நடிகர் விஜய் கட்சியினுடைய மாநாடு ஏற்பாடுகள் தீவிரம். திரைக்கு வரும் முன்பே இணையத்தில் கசிந்த ரஜினி, கமல், விஜய், அஜித் படங்களினுடைய மூலக்கதை. வளர்ந்த இந்தியாவை உருவாக்க அடித்தளம் சுதந்திர தின உரையில் ஜனாதிபதி பெருமிதம். இவ்வாறு தமிழக பத்திரிகைகளின் செய்தி வெளியாகி இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். பல முக்கியமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.